Hi நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ramanathapuram மாவட்டம் வழுதூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த ஊரில் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு பள்ளிவாசல் வந்து கட்டி வச்சுருக்காங்க. அந்த பள்ளிவாசல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து வழுதூரில் இருக்கிற இந்த பள்ளிவாசல் வந்து கெட்டினது யார் அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது. பள்ளிவாசலை கெட்டினது வந்து பார்த்திங்கன்னா வசந்தா கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெட். அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
உங்கள் பேர்?
என் பேர் விமல். நான் வசந்தா கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெடோட project manager.
Okay, right, project manager. So இந்த பள்ளிவாசல் வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்கு இல்லையா?
ஆமாம்,
ஆனால் இதை வந்து வெளிநாட்டில் இருந்து யாரோ வந்து கெட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி நிறையவே நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் கெட்டினது ramanathapuram த்தை சேர்ந்த நம்ம வசந்தா கன்ஸ்ட்ரக்ஷன். என்ன சூப்பர், நல்லா அருமையாக கட்டியிருக்கீங்க.
நன்றி நன்றி.
வாங்க அப்படியே உள்ள போய் பார்த்துட்டு டீட்டெயில் பேசுவோம் வாங்க. இந்த மாடல் வந்து நீங்கள் கெட்டுறதுக்கு எப்படி இந்த ஐடியா வந்தது உங்களுக்கு?
இல்லை, இது ஆக்சுவலாக இவங்க நம்மளோட இந்த வழுதூர் ஜமாத்துல வந்து நிறைய பேர் வெளிநாடுகளில், துபாயில், சிங்கப்பூரில், நிறைய வெளிநாடுகளில் இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்களோட எண்ணம் வந்து ஒரு நல்ல சிறப்பான கிராண்டான ஒரு பள்ளியை அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 3-4 இன்ஜினியர்ஸ்கிட்ட, டிசைனர்கிட்ட வந்து வாங்கிட்டு எங்களையும் எங்களை போல் இன்ஜினியர்ஸ் ஒரு 4-5 பேரை துபாய் போய் கூட்டிகிட்டு போயிட்டு நிறைய பள்ளிகளை பார்த்தோம்.
ம் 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 ஓ
அதில் ஒரு பள்ளியோட இம்ப்ரெஷன் தான் இதோட வெளிப்பாடு.
ஓ, அப்போ துபாயில் போய் மாடல் பார்த்துருக்கீங்க.
இதில் துபாயில் மாடல் பார்த்துருக்கோம்.
ஓ, ரைட் ரைட்.
மாடல் பார்த்துட்டு அதுக்கான மேற்பட்ட இதெல்லாம் டிசைனு, ஸ்ட்ரக்சரல் டிசைனு, எலிவேஷனு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எங்களை போல் ஒரு 4 இன்ஜினியர்ஸ்கிட்ட கோட் எல்லாம் வாங்கி அதில் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு எங்களால் இந்த பள்ளி முழுக்க முழுக்க பணி செய்யப்பட்டிருக்கோம்.
ம் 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 ஓகே ஓகே,
இதுக்கு எங்களோட அந்த வழுதூர் மஸ்ஜித் கமிட்டிக்கு நாங்கள் ரொம்ப மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
ரைட். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? அண்ணன் தான் வந்து மோதினார் என்ன?
ஆமாம்.
சரி, ரைட், ஓகே. நான் அப்படியே பார்க்கலாமா? சுற்றி பார்க்கலாமா?
பாருங்க பாருங்க.
மேலே வாங்க, பள்ளியின் உள்ளுக்கு போய் பார்க்கலாம். பார்க்கலாமாண்ணே?
ஓகே,
ஓகே வாங்க. ஓ வாவ், மிக பிரம்மாண்டமான ஒரு பள்ளி. ஸோ இந்த மாதிரி பள்ளி தமிழ்நாட்டிலே கிடையாது மக்களே. பள்ளிவாசல் சூப்பராக கட்டியிருக்கீங்க. ஸோ வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கொடுத்துட்டாங்க, அதை நீங்கள் வந்து செஞ்சு முடிச்சிட்டீங்க.
நன்றி நன்றி. நிறைவடைச்சிருக்கோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி தான். இந்த பள்ளிவாசல் கட்டுறதுக்கு எத்தனை நாள் ஆச்சு?
இது கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலம். இடையில கொரோனா காலம்லாம் இருந்ததுனால கொஞ்சம் காலதாமதம்.
ம் ஓகே.
இன்னொன்று இதில் ஏன் அந்த காலதாமதம் அப்படின்னா, 2 மினாராக்கள். இதில் ஒவ்வொரு மினாராவும் பார்த்தீங்கன்னா 120 அடி மினாரா.
ம் ஓ
இந்த மினாராவோட இதுக்கெல்லாம் பார்த்தீங்க வேலைக்கு வெளியில் குஜராத்திலிருந்துலாம் கைவினைஞர்கள் கொண்டு வந்து அந்த வேலைகளை நிறைவடைஞ்சிருக்கோம். அதில் கொஞ்சம் சமயம் எடுத்தது.
ஓகே.
ஆனால் அது நிறைவடையும் பணி நிறைவடையும் காலம் வந்து சுமார் 3 ஆண்டு காலம்.
ம் ஓ
இதில் என்ன சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இதில் வெளியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது எல்லாமே சாண்ட்ஸ்டோன்.
ம் ஓ
இது எல்லாமே ராஜஸ்தான்லேருந்து கொண்டு வரப்பட்டது.
ஓ
அந்த சாண்ட்ஸ்டோனில் மட்டும் இல்லாமல் அந்த சாண்ட்ஸ்டோனுக்கு உள்ளேயே, அந்த கல்லுக்கு உள்ளேயே பார்த்தீங்கன்னா ஹாயத்தை எல்லாம் வச்சுருப்போம்.
ம்
அந்த ஹாயத்தை எல்லாமே ராஜஸ்தான்லேயே காவிங் பண்ணி, நம்ம மரத்தில் இப்போ வேலைப்பாடு பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி மரத்தில் வேலைப்பாடு பண்ணுற மாதிரியே காவிங் ஒர்க் எல்லாம் அங்கேயே ராஜஸ்தான்லேயே நானே அங்கே இருந்து தங்கி எங்களோட டீம் எல்லாம் கொண்டு போய் அங்கே வச்சு எல்லாம் கொண்டு வந்துட்டு இதை பை ஷிப் மூலமாக 3-4 கண்டெய்னரில் இங்கே கொண்டு வந்து இதை இங்கே லேயிங் பண்ணியிருக்கிறோம்.
ஓ ம் ம் ஓ
அதில் நிறையா நேரம் காலம் எடுத்திருக்கு. என்ன காரணம் இதுனா, இதெல்லாம் சாரம் போட்டு வேலை செய்கிறதுக்கு நல்ல டைம் எடுத்திருக்கு.
ஓ. ம்.
அதனால் ஒவ்வொரு வேலையுமே பார்த்து பார்த்து செய்யப்பட்டது தான்.
ஓ, சூப்பர் சூப்பர். ஓகே, இந்த பள்ளியோடைய டிசைன் வந்து எந்த ஒரு பள்ளி, எந்த நாட்டிலேருந்து நீங்கள் அது கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னா?
இல்லை, இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் மிக்ஸ்டாக தான் இருக்கும்.
ஓகே.
பள்ளியோட அமைப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் நம்ம கொடுத்துருக்கிற அந்த டூமில் பார்த்தீங்கன்னா வேலைப்பாடுகள் எல்லாம் பெர்சியன் ஸ்டைல், ஈரானியன் ஸ்டைலு.
ம்.
அந்த ஈரானியன் ஸ்டைலில் தான் அது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மகாராஷ்டிராவிலேருந்து ஒரு கைவினைஞர்கள் வந்து அவங்க இந்த வேலைப்பாடுகள் எல்லாம் முடித்தாங்க.
ம். ஓகே.
அதே போல் இங்கே இதில் பார்த்தீங்கன்னா இந்த லைட்டிங், இந்த கார்பெட்டு, இது எல்லாமே துருக்கி ஸ்டைல்.
ம். ம்.
ஸோ ஒன்றுமே தனித்துவமாக இந்த ஜமாத்காரர்களால் பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து செய்யப்பட்டிருக்கு.
ஓ. ஓ. ம்.
ஸோ அவங்களுக்கு இந்த அதையும் நன்றி தெரிவிச்சுக்கிறணும் நம்ம கட்டாயம்.
ஓ. ஓ, சூப்பர் சூப்பர். இந்த பள்ளிவாசலுடைய டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் இருந்து ஒரு ஐடியா பெறப்பட்டது. ஆனால் வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா A to Z இதை வந்து வடிவமைச்சது வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வசந்தா கன்ஸ்ட்ரக்ஷன். சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த மாதிரி டிசைன் வந்து கஸ்டமர் வந்து கேட்குறாங்க, நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க. இப்போ உங்களுக்குன்னு நீங்களே வந்து டிசைன்லாம் ரெடி பண்ணி கொடுப்பீங்களா?
அது நிறைய அதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ.
இப்போ எங்களோட own architect team, structural team அவங்க செப்பரேட்டாக இருக்கிறாங்க.
ம்.
உங்களோட நீங்கள் ஏதாவது ஒரு இடம் இந்த இடத்துல அமைக்க போகிறோம் அப்படின்னு எங்களுக்கு இடத்த மட்டும் காமிச்சா போதும்.
ம்.
நாங்கள் அதை GPS survey பண்ணிவிட்டு, அதுக்கான டோட்டல் ஸ்டேஷன் சர்வே பண்ணிவிட்டு, அதுக்கான டிசைனு, அதுக்கான மண் ஆய்வு செஞ்சு இது எந்த மாதிரி ஃபவுண்டேஷன் போடலாம், அதில் இருந்து எல்லாமே நாங்களே செஞ்சு கொடுத்துட்றோம்.
ம். ம். ம்.
ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு கீழேருந்து அடியிலேருந்து மேலே வரைக்கும் ஃபினிஷிங் வரைக்கும் A to Z எங்களாலே வடிவமைக்கப்படுது.
ஓ, சூப்பர். ம். ஓ.
அதுக்கான எங்கள்கிட்ட டீம் ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்களே பண்ணுறோம். மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பள்ளிகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்க நமக்கு சாத்தான்குளம் இதில் புதிய பள்ளி ஒன்று, கீழக்கரையில் பள்ளி ஒன்று பண்ணிகிட்ருக்கோம்.
ம். அப்படியா?
இந்த சுற்று வட்டாரங்களில் இன்னும் மேலும் ஏற்கனவே பெரியப்பட்டினம் அங்கே மினாராக்கள் பண்ணியிருக்கோம், என்மனங்கொண்டான் பள்ளிவாசல் பண்ணியிருக்கிறோம், திருப்புவனத்தில் பள்ளிவாசல் பண்ணியிருக்கிறோம்.
ம். ம். ஓ. அப்படியா?
நமது நிறுவனம் வந்து நிறையா பள்ளிவாசல், அரபிக் பள்ளிகள், மினாராக்கள், டூம் மட்டும் மாதிரி அந்த பள்ளிக்கான சம்மந்தப்பட்ட எல்லா வேலைகளும் நிறையா பண்ணுறோம்.
ம். ம். ஓ.
தனித்துவமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ malaysia வில் உள்ள மக்கள் நிறைய பேர் இப்போ கஸ்டமர் இருக்காங்க.
நிறையா எங்களோட 300க்கு 60% கஸ்டமர் வந்து மலேசியன்ஸ் தான்.
ம்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
malaysia வில் வந்து சார் இப்போ ஒரு டிசைன் நான் பார்க்குறேன், பார்த்துட்டு அதே மாதிரி எனக்கு வந்து என்னுடைய கிராமத்தில் செஞ்சு கொடுக்கணும்னா செஞ்சு கொடுப்பீங்களா?
தாராளமாக தாராளமாக. அதே மாதிரி இப்போ நம்மளோட அந்த அமைப்புக்கு, நம்மளோட கட்டிடம் என்ன அமைப்பு, அதுக்கு அந்த எலிவேஷன் எங்கே சூட் ஆகும், இது பண்ண இப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் நாங்களே அமைச்சிட்டு உங்கள்கிட்ட எலிவேஷனை காமிச்சு அப்ரூவல் வாங்கிட்டு செஞ்சு கொடுக்கலாம்.
ம். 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 ஓ.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஓ. ம்.
ஏன்னா நம்மது முன்ன மாதிரி இல்லாமல் இந்தியாவில் எல்லா மெட்டீரியலுமே இப்போ கிடைக்கிது.
கிடைக்குது.
ஸோ இந்த ஜாமான் கிடைக்காது அந்த மாதிரி இல்லை. இப்போ இந்தியாவில் எல்லாமே கிடைக்குது.
இல்லை. ம்.
அதனால் நம்ம அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸுக்கு எப்பவும் தயாராக இருக்கோம்.
ஆனால் ஒரு ப்ராஜெக்டை வந்து இப்போ வெளிநாட்டில் இது மாதிரி வேணும்னா நீங்கள் அந்த நாட்டுக்கே போய் அந்த டிசைனை பார்த்துடுறீங்க.
டிசைன் பார்த்துறோம். ஆமாம், எங்களோட டீம் எல்லாம் போயிட்டு வந்துட்டு பார்த்துட்டு பண்ணி கொடுக்குறோம்.
ம். ஓ, சூப்பர் சூப்பர். ஆனால் இந்த மேலே உள்ள டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எப்படி என்ன செஞ்சீங்க?
இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ட்ரக்சரல் டிசைனில் இந்த டூமுக்குன்னு தனியாக இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 42 அடி விட்டம், ஒரு ஃப்ளோரில் பாதி அளவுக்கான உயரம் வந்து இந்த பள்ளி இதில் இருக்கும், இந்த டோமுக்கு.
ஓ ஓ
அது மாதிரி ஸ்ட்ரக்சரல் டிசைன் போடப்பட்டது தான். வேலைப்பாடுகள் இருக்குல்ல, அதையெல்லாம் அவங்க மகாராஷ்டிராவில இருந்து பாம்பேலேருந்து வந்த ஒரு கைவினை கலைஞர்கள் தான் அவங்க பண்ணாங்க.
ஆமாம். சரி.
எல்லாமே இதில் பார்த்துருக்கிற ஆர்ட் ஒர்க்கு இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா, இது எல்லாமே அவங்க கையாலே பெயிண்டிங் பண்ணது தான்.
ஆமாம். ஓ, கையாலே பண்ணது.
காவிங் ஒர்க் எல்லாமே அவங்க கையால் பண்ணது தான்.
ஓ ஓ அந்த அந்த மேலே நடுவில் உள்ள பண்ணிருக்க எல்லாமே.
என்கிரேவிங் எல்லாம் எல்லாமே அந்த ஆயத்தை எல்லாம் கையால் எழுதப்பட்டது தான் எல்லாம்.
ஓ, இந்த ஆயத்து. ஓ, சூப்பர்ண்ணே. இப்போ இந்த மாதிரி ஒரு பள்ளி வந்து தமிழ்நாட்டிலே தான் ஃபஸ்ட்டு.
ஆமாம், நிச்சயமா சொல்லலாம்.
ம்.
இனிமேல் அமைகிறது இறைவனோட அருள்.
சரி.
ஆனால் இது வரைக்கும் அமைக்கப்பட்ட பள்ளியில் இது தனித்துவமான பள்ளி, தமிழகத்தில் பேசப்படுற ஒரு இது.
புரியுது. ஓகே. இது மொத்தம் அளவு எவ்வளோண்ணே?
இது நமக்கு இது பார்த்தீங்கன்னா உள்பள்ளி 4500 சதுரடி, 400 பேர் அமர்ற மாதிரி பள்ளி, வெளிப்பள்ளி 1800 சதுரடி.
சரி. ஓகே.
இதில் என்ன ஒரு தனித்துவம்னா மகளிருக்காக பெண்களுக்கான தொழுகை பள்ளி முதல் மாடியில், அதுவும் 1750 சதுரடி.
ஓகே.
ரெண்டாவது தனியாக இதற்காக லிஃப்ட்டும் பொருத்தப்பட்டிருக்கு.
ஓ
அவங்களுக்காக தனியாக ஒது எடுக்கிறதுக்கு தனி இடம், ஆண்களுக்கான இது எல்லாம் தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கு.
ஓ சூப்பர்ண்ணே. இது மேலே என்ன இந்த டிசைன் வந்திருக்குல்ல, பூ மாதிரி.
இது எல்லாம் ஜிஆர்சி ஒர்க்கு, ஜிஆர்சி சொல்கிறது ஜிஆர்சி ஒர்க்கு.
ஆ. ஓ ஓ
ஜிஆர்சியில் வச்சுட்டு இது மேலே பெயிண்டிங் பண்ணப்பட்டிருக்கு.
ஓ சூப்பர்ண்ணே. ஸோ உள்ளுக்குள்ள இந்த எழுத்து எல்லாமே கையால் எழுதுனதா?
கையால் எழுதுனது தான். அந்த கீழே இருக்கிறது எல்லாமே பேக்ரவுண்ட் எல்லாமே ஜிஆர்சி வேலைப்பாடு.
சரி.
ஜிஆர்சிக்கு மேலே என்கிரேவிங் பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாம் அந்த கோல்டு பெயிண்ட் எல்லாமே கையால் எழுதப்பட்டது தான். மேலே உள்ள இந்த மெஹராப்பில் நீங்கள் பார்க்குற எல்லா வேலைகளுமே கை வேலைப்பாடு தான்.
ஓ, அந்த அந்த கோல்டு. ஆ, கை வெளிப்பாடு. ஓ, சூப்பராக இருக்குண்ணே. ஆனால் இந்த குத்துபா மேடை இது என்ன டிசைனு?
இது குத்துவ மேடையில் பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க இது இத்தாலியன் மார்பிளால் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ஓ.
இத்தாலியன் மார்பிள் வடிவமைக்கப்பட்டு இதில் வந்து இந்த மார்பிள் வேலைப்பாடுகளோட இந்த இது இருக்குது.
ம். ம்.
கீழே பேக் லைட்டிங் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓ, சூப்பர்ண்ணே. ஓ, ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக டிசைனு.
மேலே தனித்தனியாக டிசைனு, மேலே இருக்கிறதெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் செய்யப்பட்ட கைப்பிடி.
ம். ஓ, துருக்கி ஸ்டைல்.
எல்லாம் இந்த துர்க்கி ஸ்டைல்,
ம். மேலே தான் நீங்கள் மேலே செஞ்ச வேலையை தான் நிறையா இருக்கு.
நிறைய வேலைப்பாடுகள்.
ம்.
ரெண்டாவது இது வந்து இந்த பள்ளி 33 டன் சென்ட்ரலைஸ்டு ஏர் கண்டிஷன் பொருத்தப்பட்டிருக்கு. மேலே பார்க்குற அந்த லூவர் எல்லாமே ஏர் கண்டிஷனோட லூவர்ஸ் தான்.
அப்படியா? ஓ, இது எல்லாம் ஏசி.
ஏசி தான், ஏசி லூவர்ஸ்.
அதான் நானும் பார்த்தேன்.
ஆனால் அது ஏசியோட அந்த இது இல்லாமல் அமைப்பு இல்லாமல் கரெக்டாக அந்த அமைப்புக்குள்ளே இதாயிருச்சு.
அதான் ஏசி இருக்க மாதிரியே தெரியல.
தெரியாது
சூப்பர்ண்ணா, நல்லாயிருக்கு. பாருங்க மக்களே, எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கிருந்து நீங்கள் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. அதாவது வந்து இப்போ ஃபோட்டோ எடுத்து போட்டு வெளிநாட்டில் இருக்குன்னு சொன்னால் நம்புவாங்க.
நிச்சயமா அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஆமாம்
இது நம்ம ஏதோ ஒரு வெளிநாட்டு பள்ளியில இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் நிஜமாக நம்புற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பள்ளி இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட்டு முதல் தடவையாக கட்டியிருக்காங்க. இன்ஷால்லா அடுத்து அடுத்து பார்க்கலாம்.
இங்கே மற்ற பள்ளிகள் மாதிரி இல்லாமல் இதோட ஒது எடுக்கிறோம் இல்லையா, அந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் டிசைனில் ஸ்டார் ஷேப்பில் இருக்கும்.
ஆமாம். ஓ.
அது ஃபுல்லாக முழுக்க முழுக்க கிளாஸ் மொசைக் டைல்ஸ் ஒட்டி ஃபுல்லாக அதுலேயே மேலே ஃபவுண்டைன் டைப்பில் இருக்கும்.
ஓகே. ம். ஓகே.
இது கொஞ்சம் ஒரு சிறப்பாக இருக்கும் மற்ற பள்ளிகளில் காட்டிலும். உள்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்விம்மிங் பூலில் மாதிரியே lighting, glass mosaic tiles, star ஷேப்பில் பண்ணப்பட்டிருக்கும் தனித்துவமாக.
ஓ. Okay okay.
சூப்பர்ண்ணே, நல்லா இருக்கு.
இப்போ நம்ம வெளிப்பள்ளியிலிருந்து இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லிஃப்ட்டுக்கு அக்சஸ், இந்த லிஃப்ட் வந்து மேலே பெண்களுக்கான தொழுகை பள்ளிக்கு போகிறதுக்கும் இங்கே லிஃப்ட் ப்ரொவிஷன் இருக்குது.
ஓ, லிஃப்ட்டு போய்க்கலாம். ஓகே.
அதுபோல் படிக்கட்டு அமைச்சிருக்கோம். இது பெண்களுக்கான இது.
படிக்கட்டுக்கு மேலே போனால் பெண்கள் பள்ளி.
பெண்கள் பள்ளி வந்துடும். பெண்கள் பள்ளியில் அவங்களுக்கு ஒது எடுக்கிறதுக்கு தனியான டாய்லெட்டு எல்லாமே அப்ளூஷன் எல்லாம் தனியாக இருக்குது.
ஓ சூப்பர். ஓகே.
இது ஆண்களுக்கான கழிப்பிடம், டாய்லெட் பிளாக்கு.
கழிப்பிடம். ம். ஆ, சூப்பராக இருக்குண்ணே. malaysia ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரில இருக்கு. அடடா, ஆஹா, பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சூப்பர், நல்லா அருமையாக இருக்கேண்ணே. 5 ஸ்டார் கேட்டகரியில் கட்டியிருக்கீங்க. பாருங்க மக்களே, ஃபுல்லாக வெஸ்டர்ன் இருக்குது, இந்தியன் டாய்லெட் இருக்குது, சூப்பராக இருக்குண்ணே.
சிங்காக்கோடு பார்த்தீங்கன்னா யூரினல் தனியாக ஒன்று ஒன்றும் டஃபன் கிளாஸ் போட்டிருப்போம்.
ஓ ஓ, ஹீரோனிக்கு தனியாக எல்லாமே.
யூரினலுக்கு தனியாக பார்த்தீங்கன்னா டஃபன் கிளாஸ் பார்ட்டிஷனும் கொடுக்கப்பட்டிருக்கும், தனித்துவமாக இருக்கும்.
ம். ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர், செம்மையாக இருக்கு பாருங்க.
வாங்க இப்போ மேலே முதல் மாடியில் பெண்கள் தொழுகை பள்ளியும் காமிச்சார் உங்களுக்கு.
ஓகே.
பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான தொழுகை பள்ளி.
ஓ, இது பெண்களுக்கு மேலே.
ஆமாம், குழந்தைங்களுக்கு தினசரி பயிற்சி வகுப்புகளும் நடக்குதுங்க.
சூப்பர்ண்ணே. ஓ, இங்கே நடக்குது. பார்த்துங்க. ஸோ இங்கே வந்து பள்ளிவாசல் மதரசா நடக்குது இல்லையா, அது மேலே வந்து நடந்துக்கிறது.
ஸ்பிளிட் ஏசி போடப்பட்டிருக்கு.
ஓ, இங்கே மேலே வந்து ஃபுல்லாக ஏர் கண்டிஷனர் தான், ஃபேனும் இருக்குது. இங்கே வந்து மதரசாவும் நடக்குது. பெண்களுக்கு தொழுகை பள்ளி. இப்போ வந்து ரம்ஜான் டயத்தில் தராவைக்கெல்லாம் தொழுகிறது தான் இங்கே வந்து தொழுதுக்குவாங்க. இந்த பில்லருக்கு லைட்டு கொடுத்துருக்கீங்க ஏன்னா?
ஆமாம், இது எல்லாமே எல்இடி ஸ்ட்ரிப் லைட்டுன்னு சொல்கிறது.
ஓகே,
இது காலத்துக்குள்ளேயும் பீமுக்குள்ளேயும் இம்பர்டட் ஆகிருக்கு சீலிங் ஒர்க்கில்.
சூப்பராக இருக்குண்ணே. லைட்டில் நம்ம நைட் இரவு நேரத்தில் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
நல்லாயிருக்கும். மினரா அதே போல் சிறப்பம்சம் என்னென்னா 120 அடி உயரம்.
மினரா பார்ப்போமா?
மினரா பார்க்கலாம் வாங்க.
ஓகே ஓகே. இப்போ பள்ளிவாசல் மொட்டை மாடிக்கு வந்துட்டு மினரா பார்க்க போகிறோம். ஓகேண்ணே. இந்த மினரா எத்தனை அடிண்ணே?
ஆமாம், இது தரையிலிருந்து நமக்கு 120 அடி மினாரா.
ஆ.
இரண்டு பக்கமும் மினாராக்கள் உண்டு.
ஓ,
ஒவ்வொரு மினாராவும் 120 அடி உயரம் தரையிலிருந்து.
சரி சரி. ஆ, ஓகேண்ணே. இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து நின்று பார்க்குறோம் மொட்டை மாடியில்.
ஆமாம், டூமோட வெளி தோற்றம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஓ
இதுதான் நமக்கு 40 அடி அந்த டயா, கிட்டத்தட்ட ஒரு மாடியுடைய உயரத்துக்கு இருக்கும்.
ஓ ஓ, சூப்பர்ண்ணே. நண்பர்களே பார்த்தீங்கன்னா வெயில் கரெக்டாக இப்போ மணி வந்து 12:45 ஆகுது. வாங்க சொல்ல போகிறாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில். செம்ம வெயில் அடிக்குது, ஆனால் சூடு தெரியல. செருப்பை கழட்டி நிற்கிறோம்.
இதில் என்ன சிறப்பம்சம் அப்படின்னா இந்த கூலிங் டைலு நம்ம மேலே ரூஃபில் போடுறதுனால இந்த கூலிங் உங்களுக்கு இப்போ காலையிலே கூலிங் இறங்காது.
ம் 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 ம்.
கீழே நீங்கள் ஏசி போட்டிருக்கீங்க அப்படின்னா ஏசியோட அந்த இதை நீங்கள் ஃபீல் பண்ணலாம்.
அந்த டெம்பரேச்சர் அப்படியே இருக்கும்.
இந்த டெம்பரேச்சர் அப்படியே இருக்கும். அந்த இதை வெயிலின் தாக்கம் வந்து கீழே வராது.
கண்ணு கூட கூசுது மக்களே. ஆமாம், செம்ம வெயில். வாங்க கீழே போயிடுவோம். இந்த முன்னாடி உள்ள டிசைன் பற்றி சொல்லுங்களேன்.
இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே அவுட்டர் ஃபுல்லாக எலிவேஷன் ஃபுல்லாக சாண்ட்ஸ்டோன் ராஜஸ்தான்லேருந்து அதில் அங்கங்கே வைக்கப்பட்டிருக்கு பாருங்களேன்.
ம். சரி சரி. ஆமாம்.
அந்த காவிங் ஒர்க் எல்லாமே அதுவும் கல்லில் அங்கிருந்தே ராஜஸ்தான்லேருந்தே காவிங் பண்ணி கொண்டு வரப்பட்டது.
ம். ஓகே.
இது போக இந்த முகப்புல நீங்கள் பார்க்குறீங்கல்ல இந்த போர்ட்டிகோ, இந்த போர்ட்டிகோவில் இருக்கிற வேலைப்பாடுகள் எல்லாம் கைவினைஞர்கள் கையால் செய்யப்பட்டது.
ஆமாம். ம்.
ஜிஆர்சி ஒர்க் இல்லை, சிமெண்டேசியஸ் ஒர்க்கு.
ஓகே.
ஆனால் சபதிகளை வச்சு தான் வடிவமைச்சிருக்கிறோம்.
அப்படி. ஆ.
ஆமாம்,
சூப்பர்ண்ணே. மினராவுக்கு வந்து என்னென்ன பண்ணியிருக்கீங்க அதில்?
இது மினரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தரையிலிருந்து 120 அடி உயரம்.
ஓகே.
அதுக்கு மேலே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கலசம் வச்சிருக்கு.
ஓ.
இது கீழே இருந்து உள்ள படியில் அந்த மேலே பார்க்குற அந்த பால்கனி வரைக்கும் படியால் படிக்கட்டு இருக்குது.
ஆ.
நேரம் அங்கே வரைக்கும் போகலாம்.
ஓ,
மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு, லைட்டு மாற்றுறது எல்லாத்துக்குமே அந்த படி மூலமாக போய்க்கிற மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு.
அமைக்கப்பட்டிருக்கு. ஓ, சூப்பர்ண்ணே, நல்லதுண்ணே. இப்போ இந்த கார்டனை பற்றி சொல்லுங்கண்ணே.
இந்த கார்டன் ஒர்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அவங்களோட ஜமாத் நிர்வாகம் வந்து ரொம்ப சிறப்பாக வடிவமைச்சு ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து ஒரு சில இடங்களில் கார்டன் வைப்பாங்க, மெயின்டெனன்ஸ் இல்லாமல் போயிடும்.
ம். ம்.
ஆனால் இதை ரெகுலராக மெயின்டைன் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் புல்லெல்லாம் வெட்டி பணி நிறைவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஸோ இது தினசரி அவங்களோட இதில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுனால நல்லா இருக்குது உங்களுக்கு.
ஓ, ஆமாம். அதாவது பார்க்கும்போது இந்த பள்ளிவாசலை பார்க்கும்போதே உண்மையிலே எனக்கெல்லாம் வந்து இந்த malaysia வில் நடக்கிற அந்த ஃபீல் தான் இருக்குது. என்னென்னா malaysia வில் இப்படி தானே இருக்கும், நம்ம பள்ளி இருக்கும், மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, க்ளீனாக இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா. ஆமாம், அதான் அது
அதே மாதிரி சூப்பராக இருக்குது, நல்ல அழகான ஒரு பள்ளி. அதே போல் வந்து இந்த பள்ளியை வந்து கெட்டினது வந்து நம்ம வசந்தா கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்ட்டு எனக்கு கேள்விப்பட்டோன்னே எனக்கே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நான் கூட வெளிநாட்டிலேருந்து வந்து கெட்டினாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப நல்லதுண்ணே, நீங்கள் சொல்லலைன்னா எனக்கு தெரியாது.
நிச்சயமா நல்லது. சரி.
அதான். ஸோ இந்த வீடியோ மூலியமாக மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சிருக்கு. அண்ணன் அவங்களுடைய அந்த வசந்தா கம்பெனி, அவங்களுடைய அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் தான் வந்து இது கட்டப்பட்டிருக்கு. இதே போல் வேறு என்னென்ன நம்ம ராம்நாளில் கட்டியிருக்கீங்க?
இப்போ ramanathapuram மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே கீழக்கரையில் இது கட்டியிருக்கிறோம், ஒரு அரபிக் பள்ளி கட்டியிருக்கிறோம்.
ஓ.
பள்ளிவாசல் வேலை நடந்துகிட்ருக்கு.
ம்.
திருப்புவனத்தில் பள்ளி பண்ணியிருக்கிறோம், என்மனங்கொண்டான் பள்ளி பண்ணியிருக்கிறோம்.
ம்.
நிறைய மினாராக்கள், டூம்கள், என்னென்ன தேவையோ அந்த பள்ளிகளுக்கான எல்லா வேலைகளும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா? ம். ஓகே. இப்போ தனியாக தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு வீடு கட்டி தரணும் கூட கட்டி கொடுப்பீங்க.
வீடு நிறைய பண்ணுறோம்.
ம்.
வீடு, கமர்ஷியல் பில்டிங், ramanathapuram த்தில் எல்லா லேண்ட்மார்க் பில்டிங் ஃபுல்லாகவே வசந்தா கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தால் அமைக்கப்பட்டது தான்.
ம்.
அதில் பெருமையாக சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறோம்.
ஓ. ம்.
நம்ம வணிக நிறுவனங்களும் அதே போல் வீடுகளும் நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு கஸ்டமர் வந்து எங்கள்கிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி எலிவேஷனில் வேணும் அப்படின்னா அந்த கஸ்டமரோட இடம் அமைப்பு எப்படி இருக்குது, அதுக்காக வடிவமைச்சு இதே மாதிரி இருக்கும் அப்படின்னு நாங்கள் 3D view எல்லாம் காமிச்சிட்டு அவங்கள்ட்ட பொருள் வாங்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். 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 ஓ.
நிச்சயமாக அவங்களோட எண்ணங்களில் எப்படி இருக்கோ அதை அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி கட்டுமானத்தை செஞ்சு கொடுக்கறது எங்களோட வேலை.
ஓகே. இப்போ கஸ்டமர்கிட்ட டிசைன் இல்லை, உங்ககிட்ட டிசைன் கேட்டால் நீங்கள் டிசைன் ரெடி பண்ணு.
ஆமாம், டிசைன் உள்பட டிசைன் உங்களுக்கு இன்டீரியர், அதோட 3D walk through எல்லாமே பண்ணி கொடுக்குறோம்.
ம். ஓ, சூப்பர். ஸோ இந்த வழுதூரில் இருக்கிற இந்த பள்ளிவாசல் வந்து கட்டப்பட்டது நம்ம வசந்தா கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இந்த மாடல் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப பெருமிப்பாக சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வீடு கட்டணும், பெரிய கடைகள் கட்டணும், ஸோ அல்லது நம்ம இதே போல் பள்ளிகள் கட்டணும் அப்படின்னா கூட நீங்கள் வசந்தா கன்ஸ்ட்ரக்ஷனை கான்டாக்ட் பண்ணலாம். செஞ்சு கொடுப்பீங்களாண்ணா?
நிச்சயமா நிச்சயமாக தாராளமாக பண்ணி கொடுக்கலாம்.
ம். ஓகே.
உங்களோட எண்ணங்கள் பிரதிபலிக்கிற மாதிரி நாங்கள் கட்டுமானம் செய்ய என்றைக்கும் நிறைய இருக்கோம். வசந்தா கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெட் ramanathapuram த்தில் பல பல வணிக நிறுவனங்களையும் வீடுகளையும் கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் செய்வோம்.
உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குது?
ramanathapuram கேணிக்கரை.
கேணிக்கரையில் இருக்குது.
கேணிக்கரையில் இருக்குது.
ஓகே. ஸோ ஆஃபீஸுக்கு
ஆரோக்கிய மருத்துவமனை பக்கத்தில் இருக்குது.
ஓகே, லொக்கேஷன் அட்ரஸ் நான் கீழே போடுறேன், நேரடியாக போய் பார்த்துக்கலாம். அல்லது ஃபோன்லேயே வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. குறிப்பாக வந்து வெளிநாட்டில் இருக்கிற நிறையா மக்கள் வந்து அந்த ஸ்டைலில் நீங்கள் கட்டணும்னா கண்டிப்பாக வந்து நம்ம வசந்தா கன்ஸ்ட்ரக்ஷனை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேண்ணே, ரொம்ப நன்றி, ரொம்ப நல்லது.
நன்றி நன்றி, thank you.
ஸோ பள்ளிவாசலை சுற்றி பார்த்தது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த டிசைனை வந்து வடிவமைச்சது நம்ம ஊர்லேருந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷம்.
சூப்பர்ண்ணே, நல்லபடியாக பண்ணுங்கள்.
நன்றி நன்றி Sir.
All the best. Okay நண்பர்களே, இதே போல் இன்னும் அடுத்து நல்ல சிறப்பான ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வடிவமைப்பு, இந்த ஸ்டைலு, இந்த பள்ளிவாசலை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Tata சொல்லுங்களேன்.
Tata bye.